வணக்கம். மணற்கேணி இணையதளமானது இது போன்று உங்களுக்கு காட்சியளிக்கும். இதில் வந்து வெப்சைட் லிங்க் வந்து உங்களுக்கு Manarkeni T N schools dot government dot in. So இதை போட்ட உடனே நமக்கான ஆத்தென்டிகேஷன் லாகின் வந்து வரும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா சைன் அப் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு பக்கத்தில் கெஸ்ட் லாகின் இருக்கும். ஸோ நீங்கள் கெஸ்ட் லாகின் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், லாகின் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி சைன் அப் பண்ணியிருக்கணும், சரியா? ஸோ சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இதில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு, சரியா, நேமு, மொபைல் நம்பரு, பாஸ்வேர்டு கொடுத்து லா இது என்னது க்ரியேட் பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லாகின் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா இதில் டேட்டா என்ன செய்யும், நம்ம போட்டு லாகின் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே லாகின் வச்சுருக்கனால இதை போட்டு லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்கூல் லாகின்னு அல்லது டீச்சர் லாகினை போட்டு நம்ம பண்ணிக்கலாம், இல்லாட்டா ஸ்டூடெண்ட்ஸோட லாகினை வச்சு போட்டுக்கலாம். ஸோ இந்த மணற்கேணி ஆப் வந்து இப்படி தான் வெப்சைட்டாக என்ன செய்யும், காட்சி அளிக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து ஆண்ட்ராய்டு இல்லாதது, இப்போ பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் போர்டு அல்லது கம்ப்யூட்ரு, நம்மளோட லேப்டாப், இந்த மாதிரி டிவைஸில் இந்த மாதிரி வெப்சைட்டு மூலமாக குரோ மூலமாக நம்ம பார்த்துக்கலாம், சரியா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து இந்த மூணு கோடுகள் இருக்கும், சரியா? ஸோ இந்த மூணு கோடை தொட்டோம்னா நமக்கான ஆப்ஷன்ஸ் என்ன செய்யும், வரும், சரியா? ஸோ இதில் புதுசாக இப்போ தொடர்ந்து கற்போம் அப்படிங்கிற பகுதி கொடுத்துருக்காங்க. முதல்ல உயர்கல்வி வழிகாட்டி, அதுக்கடுத்து அறிவோம் தெளிவோம், அடுத்து வந்து நீட் ஜேஇக்கான வினாத்தாள்கள், அடுத்து கிளாட்டு, தமிழ் கல்ச்சர் சார்ந்த வீடியோஸு, அடுத்து வந்து தொடர்ந்து கற்போம் அப்படிங்கிற பகுதி. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே வந்து பிடிஎஃப்பை வந்து இது வரைக்கும் நம்ம மணற்கேணியில் பார்த்ததில்ல. அந்த பிடிஎஃப் தான் வந்து என்னது, இந்த தொடர்ந்து கற்போம் அப்படிங்கிறதுல டென்த்து ஸ்டாண்டர்டுக்கான ரெண்டு வழி, தமிழ் வழியிலையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ இதுக்கான பிடிஎஃப்ஸ் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பாட புஸ்தகங்கள் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க நீங்கள் இங்கே டவுன்லோட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே டவுன்லோட் ஆகும். ஸோ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து குறைந்தபட்ச கற்றலுக்கான கையேடுகள் வந்து என்ன செஞ்சுருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து கொஞ்சம் படிக்க கஷ்டப்படுற மாணவர்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், இதை மட்டும் படித்து கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஈஸியாக டென்த்தில் நல்ல மார்க் வாங்கி நம்ம பாஸ் பண்ண வைக்க முடியும், சரியா? ஸோ இதுதான் இதோட பர்பஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மணற்கேணியை நார்மலாக வெப்சைட்டாக என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோம். இன்னும் மணற்கேணியில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வெப்சைட் வந்து நார்மலாக நமக்கு முன்னாடி இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆப்பாக நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முக்கியமான நியூ வீடியோஸ், சரியா? புதுசாக வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் இந்த மேலே நியூ வீடியோன்னு கொடுத்துருக்கா. ஸோ இந்த இடத்துல என்ன செஞ்சுருக்கு, நமக்கு நியூ வீடியோஸ் வரும், சரியா?
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வீடியோஸ், ஒவ்வொரு கிளாஸுக்கான வீடியோ. இப்போ ஒன்று ரெண்டு இப்படி ஒவ்வொரு கிளாஸுக்கான வீடியோஸ் வந்து இதிலே கொடுத்துருக்கோம். கீழே அதுக்கான வீடியோஸ் வரும். இப்போ நார்மலாக ஆல் வீடியோஸ் என்ன செய்யுது இருக்குது. நான் இப்போ வந்து ஒரு ஒரு கிளாஸை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் டென்த் அப்படிங்கிறத கொடுத்தோன்னா மீடியம் கேக்கு, சரியா? ஸோ இதில் நான் தமிழ் மீடியம் கொடுத்துட்டேன் அப்படின்னா என்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படிங்கிறது கேக்கு. ஸோ கணிதம் அப்படிங்கிற கொடுத்தேன்னா டென்த்தில் மேக்ஸ் கொஷின்ஸ் எங்கே எங்கே இருக்கோ அதெல்லாம் கீழே வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டென்த்துக்குள்ளே கொஷின்ஸ் எல்லாம் எல்லா வீடியோவும் என்ன செய்யும் நமக்கு கீழே காட்டப்பட்டுரும். இதில் நீங்கள் எதை கொடுக்கீங்களோ அதுக்கு தக்க என்ன செஞ்சிடும், மாறிடும். இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் கொடுத்தோம்னா தமிழ் மீடியம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா தமிழ் மீடியம் மட்டும். ஸோ அதில் உள்ள பாடங்கள், ஸோ அந்த பாடத்தை திட்டோம்னா அதுக்கான வீடியோஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு பாடத்துக்கும் என்ன செய்யும் மீடியம் மாறும். சில இதில் தமிழ் மட்டும் இருக்கும், சில இதில் இங்கிலீஷும் என்ன செய்யும் இருக்கும். ஸோ நம்ம அதை கொடுத்துட்டோம்னா இங்கிலீஷ்க்கான வீடியோஸ் என்ன செய்யும் நமக்கு காட்டப்படும். இதில் கிளாஸ் வீடியோஸ்க்கான டேட்டாவை கிளிக் பண்ணி நமக்கு கீழே வீடியோஸை டைரெக்டாக பார்க்க முடியும். அதுக்கடுத்து கிளாட் எக்ஸாமுக்குள்ள வீடியோஸையும் என்ன செஞ்சுருக்காங்க இதிலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிளாட் அப்படிங்கிறது வந்து என்னென்னா லா காலேஜ், சரியா? ஸோ இந்த லா காலேஜுக்கு தேவையான வீடியோஸ் இதில் இருக்கும். அந்த வீடியோஸை நமக்கு எந்த டாபிக் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம பிரித்து அந்த வீடியோஸை மட்டும் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் மேலே இருக்க இந்த மஞ்சள் கலரை கிளிக் பண்ணி நமக்கான டாபிக்ஸை எடுத்து கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து படிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நீட். ஸோ நீட்டுக்கு எந்த வீடியோஸ் வேணும், ஜேஇக்கு எது வேணும், எல்லா career guidance வீடியோவும் இதில் இருக்கும். career guidance cg அப்படிங்கிறது career guidance. ஸோ எல்லா வீடியோஸும் இதில் career guidance அப்படிங்கிறதுல இருக்கும். இது எல்லாமே நமக்கு உள்ளே இருக்கும். பட் ஆனால் இதில் ஃபஸ்ட்டு பேஜில் எல்லா இடத்துலையும் நமக்கு கொண்டு வந்து அந்த மொதல் பேஜில் எல்லாத்தையும் தேவையான. இப்போ நீட்டை கிளிக் பண்ணால் மேக்ஸ் தவிர மற்ற வீடியோஸ் என்ன செய்யும் இதில் இருக்கும். ஸோ ஜேஇ கிளிக் பண்ணால் அதுக்கு தேவையான வீடியோஸ் என்ன செய்யும் நமக்கு இருக்கும். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு இது எல்லாமே இதில் நம்ம பார்த்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா ஒன்றே ஒன்று என்ன செஞ்சுருக்கு, யூனிவர்ஸ் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு, இன்ஜினியரிங் மார்வல்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு, சரியா? ஸோ ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் வரைக்கும் நமக்கு தெரியும். இந்த இன்ஜினியரிங் அப்படிங்கிறது இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸு, முக்கியமான தகவல்கள் என்ன செய்யுது இதில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். யூனிவர்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ஏலியன் பற்றியும் அடுத்த ஆஸ்ட்ராய்டு பற்றியும் அதுக்கான வீடியோஸ்லாம் என்ன செஞ்சுருக்கோம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை சார்ந்த மணற்கேணி கொஸ்டின்ஸ்லேயே கூட இதை வந்து என்னது நமக்கு நிறைய இது கேட்டிருந்தது. இது ரெண்டும் புதுசாக கொடுத்துருக்காங்க. எது இன்ஜினியரிங் மார்வல்ஸும் யூனிவர்ஸும் புதுசாக கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் அப்படிங்கிறதுல வந்து நமக்கான உடல் வளர்ச்சிக்கு தேவையான அந்த வீடியோஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நோபல் பரிசு வின்னர்ஸ் அப்படிங்கிறதுல நோபல் பரிசு பெற்று வின் பண்ண அந்த அவங்களோட வாழ்க்கை வரலாறை பற்றி என்ன செஞ்சுருக்காங்க கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, சரியா? ஸோ இதில் நம்ம பார்த்தோம்னா இந்த நிகழ்ச்சி ப்ளே ஆகும்போது பார்த்திங்கன்னா இது வந்து மாணவருக்கான நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. அந்த எபிசோடில் தான் என்னது நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், நம்பிக்கை அப்படிங்கிறது வருதா, இது மாணவருக்கான வழிகாட்டும் தொடர்.
ஸோ நமக்கு தெரிஞ்சிருக்கணும், மணற்கேணிக்குள்ளே மாணவருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்ன செய்யுது இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா career guidance க்கு அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். இப்போ அடுத்த இதுக்கு முன்னாடி நடைபெற்ற லெவன்த்து பாடத்துக்கான கொஸ்டின்ஸ், டுவெல்த்து பாடத்துக்கான கொஸ்டின்ஸ். சரியா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் மட்டும் நமக்கு என்ன செய்யும் இருக்கும். அதில் உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட், ஃபிசிக்ஸ் வேணால் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வேணால் கெமிஸ்ட்ரி. ஸோ அதை கிளிக் பண்ணோம்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகளை உங்களுக்கு என்னது இதில் வந்து நம்ம பார்க்க முடியும். சரியா? ஸோ என்ன கொஸ்டின் வேணுமோ அதை நம்ம இப்படி கிளிக் பண்ணி ப்ளே பண்ணி என்ன செஞ்சிடலாம், அதுக்கான கொஸ்டின்ஸை நம்மளால் பார்க்க முடியும். சில கொஸ்டின்ஸ் நம்ம என்ன செய்யலாம், அப்படியே லா இது வந்து என்னது குவிஸ் மாதிரி அட்டன் பண்ணுற மாதிரி வரும். இப்போதைக்கு அது என்ன செய்திருக்கு, இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்குது. கொஞ்ச நாள் இதில் என்ன செஞ்சிருவாங்க, ஸோ இதில் சில இது வந்து நமக்கு அப்டேட் ஆகிருக்கும். வெயிட் பண்ணால் என்ன செஞ்சிடும், வந்துடும். சரியா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவாலுவேஷன் ஆஃப் சயின்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் புதுசு தான். சரியா? ஸோ இதில் வந்து சயின்ஸ் சார்ந்த கொஷின்ஸ் வீடியோஸ் என்ன செஞ்சுருக்கோம் இருக்கும். நம்ம மார்வல்லலாம் பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸோ அது சார்ந்த கொஷின்ஸ் என்ன செஞ்சுருக்கோம் இதில் காட்டப்பட்டிருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கற்போம். தொடர்ந்து கற்போம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டென்த்துக்கான மெல்ல கற்போருக்கான கையேடுகள். சரியா? ஸோ அந்த கையேடுகள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ தானா தமிழ், அதில் ஈன்னு போட்டிருந்தால் இங்கிலீஷ் மீடியம். சரியா? ஸோ அதுக்கான இது கொஸ்டின்ஸும் நமக்கு என்ன செஞ்சிருக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து என்ன செய்யும் இதில் இருக்கும். இது எல்லாமே இப்போ ஹோமில் கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த ஹோமில் இது எல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கீழேயே இருக்குது இதில் cg அப்படிங்கிறது career guidance. ஸோ இதில் நீட்டுக்கு தேவையான அத்தனை வீடியோக்களும் ஏற்கனவே முன்னாடி இருந்தாலும் இதில் நமக்கு தனியாக என்ன செஞ்சுருக்கு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜேஇ, ஜேஇக்கு தேவையான அறிமுகம், ஸோ சிறப்பு எப்படி வந்து கொஷின்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி வெற்றி பெற்றோருக்கான வீடியோஸ் என்ன செஞ்சுருக்கோம், அவங்க ஏற்கனவே வெற்றி பெற்றவங்கான அவங்க வந்து நமக்கு தகவல் சொல்லுவாங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ அது ஜேஇயில் நமக்கு இன்ஜினியரிங்க்கான ஃபேக்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். சரியா? அடுத்து பார்த்திங்கன்னா arts and science. So arts and சயின்ஸில் எல்லா இதுவுமே என்ன செஞ்சிடும் உள்ளே வந்துடும். சிஎம்ஏ படிப்பு, சிஎஸ்ஸு, ஸோ இதில் ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சிக்கான எல்லா படிப்புக்கான ஃபேஷன் டெக்னாலஜிலேருந்து கம்ப்யூட்டர்லேருந்து லாங்குவேஜ் படிப்புலேருந்து எல்லாமே என்ன செஞ்சிடும் மேக்ஸிமம் இதில் உள்ளே வந்துடும். சரியா? இது ஆர்ட்ஸ் அண்ட் காமர்ஸில் இருக்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்டடிங் டெக்னிக். ஒரு பாடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி டெக்னிக்காக நம்ம அதை படிக்கிறது, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கான எலிஃபெண்ட் உத்தி, ஃப்ராக் உத்தி, இந்த மாதிரி பல உத்திகள் என்னது கொடுக்கறது. ஸோ ஒவ்வொரு உத்திகளை சார்ந்து எப்படி ஈஸியாக படிக்கிறது அப்படிங்கிறத இதில் என்ன செஞ்சுருப்பாங்க கொடுத்துருப்பாங்க. மாணவர்கள் எளிதாக பாடங்களை படித்து டெக்னிக்காக மனசில் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். புக்ஸ் இன்ட்ரோ சீரீஸ், இது வந்து மாணவர்களுக்கு தேவையான ரொம்ப அறிகம் அறிமுக வே தேவைப்படக்கூடிய நூல்கள். சரியா? மாணவருக்கு வந்து ரொம்ப அவசியமான நூல்கள். ஸோ விங்ஸ் ஆஃப் ஃபயரு இந்த மாதிரி அப்துல் கலாம் எழுதுனது. அடுத்து வந்து ஈட் the frock. So இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான புக்ஸ் தான். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் இதை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த புக்ஸில் வந்து உங்களுக்கு தெரியக்கூடிய விஷயங்களை கேட்டுட்டு அந்த புக்ஸையே நம்ம படிக்கிற லெவலுக்கு நம்ம என்ன செய்யும் கொண்டு போய் விடும். சரியா?
ஸோ இதில் நிறைய புக்ஸ் இருக்குது. இதுக்கான வீடியோஸ் என்ன செய்யும் இதில் காட்டப்படும். அந்த புக்ஸை சுருக்கமாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரோல் மாடல். ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்மள மாணவர்களுக்கு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய அந்த நபர்களோட பற்றி என்ன செஞ்சிருக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் சார் இருக்காங்க. அடுத்து வந்து கிறிஸ்டோபர் கொலம்பஸ் வந்து பல்வேறு பயணங்கள் மேற்கொண்டார், அமெரிக்கா கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இது. ஸோ டார்லஸ் டார்வி டார் டார்வின் இவரோட குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படிங்கிற அந்த அந்த இது கோட்பாடு, இதை பற்றி அவரை பற்றியும் அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத பற்றி இருந்துச்சு இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். சார்லி சாப்ளின் தெரியும், தாமஸ் ஆல்வா எடிசன் தெரியும். இவர் வந்து ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர். ஸோ இந்த மாதிரி முக்கியமான நபர்களோட டேட்டாஸ் என்ன செஞ்சுருக்கோம் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த அவங்கள ரோல் மாடலாக எடுக்கக்கூடிய எடுத்தால் எந்த மாதிரி இருக்கும், அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கொடுக்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நோபல் பரிசு. நோபல் பரிசு பெற்ற ஆனால் ஒரு பெரும்பான்மையான நபர்களோட வாழ்க்கை வரலாறு சார்ந்தும் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி என்ன செஞ்சுருக்கோம் கொடுக்கப்பட்டிருக்கும். முதல்ல ஆல்பர்ட் நோபல் பற்றி என்ன செஞ்சுருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து எக்ஸ்ரே கண்டுபிடிச்சவர், சரியா? ஸோ அவரோட இது என்ன டேட்டாஸ் இது மாதிரி ஜேஜே தாம்சன் அணுவை கண்டுபிடித்தவர், இந்த மாதிரி நீல்ஸ் போர், சரியா? ஸோ இவங்களோட முக்கியமான சயின்டிஸ்டோட தகவல்கள் என்ன செஞ்சுருக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. சயின்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் இதில் வந்து நல்ல ஒரு இப்போ வங்காரி மாத்தாயெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் நடுறது. ஸோ மலாலா வந்து பாகிஸ்தான் அவங்க வந்து நல்ல எஜுகேஷன், சைல்டு எஜுகேஷனுக்கு அவங்க வந்து குண்டுவெடிப்பட்டது, அவங்களோட படிப்பு வந்து படிக்க முடியாமல் இருக்குது. அவங்க இப்போ அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க எப்படி வந்து பாகிஸ்தான்லேருந்து வெளியே வந்து எப்படி படிக்கிறாங்க, நிறையா இதெல்லாம் என்னது அவங்கள பற்றின தகவல்கள் இதிலலாம் இருக்குது, சரியா? ஸோ இதெல்லாம் நீங்கள் நம்ம பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் நோபல் பரிசு வாங்கினவங்களோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ். ஸோ இதில் வந்து உடல்நலம் உடல்நலம் மனநலம் சார்ந்த எல்லா இதுவுமே என்ன செஞ்சுருக்கும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். இதை சார்ந்த தகவல்கள் மாணவர்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இதை என்ன செஞ்சுருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா யூனிவர்ஸ். ஸோ இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறதும் இன்ஜினியரிங் மார்வல்ஸும் புதுசாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த யூனிவர்ஸில் பார்த்திங்கன்னா ஏலியன்ஸ், ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படின்னு சொல்கிற கற்கள் சுற்றி வருதுல அந்த இது. அதுக்கு அடுத்து வந்து எர்த்துனா என்ன, நம்மளோட ஸ்பேஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குது, ஒவ்வொரு கிரகங்களை பற்றியும் பல்வேறு வித்தியாசமான வீடியோக்கள் என்ன செஞ்சுருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான வீடியோக்கள் தான், மாணவர்கள் அதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி என்ன செஞ்சுருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் மார்வல்ஸ், புதிய கண்டுபிடிப்புகள், பறக்கக்கூடிய காரு, அதிகபட்ச வேகத்தில் போகக்கூடிய ட்ரெயின். ஸோ இதில் ஒரு எது வந்து ஃபாஸ்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு ட்ரெயின், இந்த மாதிரி இதை மாதிரி வகைப்படுத்தி கூட என்ன செஞ்சுருக்காங்க இதில் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஹியூமனாய்டு ரோபோட், ஸோ அதை பற்றி ரொம்ப முக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்காங்க, சரியா? இதெல்லாம் நம்ம வந்து இன்ஜினியரிங் மார்வலில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் எதில் இருக்குது அப்படின்னா cg அப்படிங்கிற உயர்கல்வி வழிகாட்டி, அதாவது career guidance, சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குவிஸ். இந்த குவிஸில் என்ன இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு கிளாஸுக்கான குயிஸ் என்ன செஞ்சுருக்கும், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் ஆறுலேருந்து பன்னெண்டு வரை கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ தானா தமிழ் ஒவ்வொரு இதையும் கிளிக் பண்ணி நம்ம என்ன செய்யலாம், குயிஸ் வந்து அட்டன் பண்ணிவிட்டு அடுத்த இதுக்கு என்ன செஞ்சுக்கலாம், மூவ் பண்ணி போய்க்கலாம். தவறாக கொடுக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து தவறான விடையை காட்டும். எது சரியான விடையோ அது என்ன செய்யும், நமக்கு அதை சார்ந்த தீர்வு விளக்கம் வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். சரியா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நமக்கான குவிஸ் அப்படிங்கிற அறிவோம் தெளிவோம் அப்படிங்கிற பகுதி. சரியா? ஸோ இந்த மேலே போட்டிருக்காங்களா அறிவோம் தெளிவோம் அப்படிங்கிற பகுதி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீட். நீட்டுக்கு எதெல்லாம் தேவையானதோ அதை என்ன செஞ்சுருக்காங்க, இதில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் மேக்ஸ் இல்லை. ஸோ ஜேஇக்கு எது தேவை அப்படின்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி தேவை. ஸோ சுவாலஜி, பாட்டனி வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ அதுதான் வந்து அதுக்கு சார்ந்த டீட்டெயில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் உள்ளே போனீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து இந்த கொஷின்ஸ் வந்து முன்னாடியே வந்து என்ன செஞ்சுருக்கோம், நமக்கு வந்து எக்ஸாமில் வந்திருக்கும். ஸோ அதை வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜேஇ மெயின் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த question. Forenoon forenoon afternoon forenoon ஃபர்நூன்னா காலையில் அந்த காலை இடைவெளி இருக்கலாம் அந்த நேரத்தில் வச்ச கொஸ்டின். ஆஃப்டர்நூன்னா மதியம் வச்ச கொஸ்டின்ஸ். சரியா? ஸோ அந்த கொஸ்டின்ஸும் அதுக்கான ஆன்சரும் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கரெக்டான ஆன்சராக இருந்ததுன்னா நமக்கு கரெக்டுன்னு காட்டும். தவறான ஆன்சராக இருந்ததுன்னா அதுக்கான விளக்கமும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதில் கேட்டுக்கலாம். ஸோ நான் ஏதாவது ஒரு ஸோ நம்ம போடுற கொஸ்டின்ஸ் எல்லாமே கரெக்டாகவே என்ன செய்யுது இருக்குது. ஸோ இதில் இதில் வந்து அடுத்து பார்த்திங்கன்னா ஜேஇ நீட்டுக்கான ரெண்டு இதுவும் பழைய கொஸ்டின்ஸில் இருக்கிறது நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிளாட். கிளாட் வந்து எப்படின்னா கிளாட் எக்ஸாமுக்கான தேர்வுகள் வந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தேர்வுக்கு தேவையான வீடியோக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா விதமான லா காலேஜும் இந்த கிளாட் எக்ஸாமை வச்சு தான் எடுத்துக்கிறப்படுது. ஒரே ஒரு காலேஜ், அதாவது டெல்லி காலேஜ் மட்டும் என்னது இதை வந்து தவிர்த்துட்டு தனியான exam வச்சுருக்காங்க. ஸோ லா படிக்கக்கூடிய அத்தனை பேருமே இதில் இருக்கிற வீடியோ கண்டென்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை படித்தாலே ஈஸியாக அவங்க என்ன செஞ்சிடலாம், இந்தியா முழுக்க எந்த இடத்துலனாலும் என்ன செய்யலாம், அவங்க வந்து லா வந்து அப்ளை பண்ண முடியும், ஈஸியாக உள்நுழைய முடியும். ஸோ இதுதான் வந்து கிளாட்டுக்கான வீடியோக்கான இது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கல்ச்சர். ஸோ இந்த கல்ச்சரில் கீழடி அகழ்வாய்வு பற்றியும் தமிழ் மொழி பற்றி இருக்கக்கூடிய ரெண்டு வீடியோஸ் இருக்குது. ஸோ இது வந்து நார்மலாக இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஸோ நம்மளோட அடிப்படையை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. மாணவருக்கு இது ரொம்ப அவசியமானதுனால தான் என்ன செஞ்சுருக்காங்க, இது தனி பிரிவாக தமிழ் கல்ச்சர் அப்படிங்கிறதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து மணற்கேணி அப்படிங்கிறதோட ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு. ஸோ இதில் புதுசாக என்னது இந்த மாதிரி எம் அப்படிங்கிற புது லோகோ ஒன்று என்ன செஞ்சுருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து மணற்கேணிக்கான லோகோ வந்து இந்த மாதிரி இருக்கும். சரியா? ஸோ இதில் இருக்கிற நீங்கள் மணற்கேணிக்கான லோகோ இதுதான் வந்து மணற்கேணிக்கான லோகோவாக என்ன செய்யுது இருக்குது. ஸோ நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் பார்க்கும்போது மணற்கேணிக்கான ப்ளே ஸ்டோர் லோகோ வந்து இந்த மாதிரி இருக்கும். சரியா? ஸோ இது வந்து மணற்கேணிக்கான ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய லோகோ. ஸோ சரியான மணற்கேணி ஆப்பை வந்து நீங்கள் TNSED Manarkeni அப்படின்னு அடிச்சிங்கனாலே என்ன செஞ்சிடும், வந்துடும். கீழே வந்து டிஎன்எம்இ செல்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ தமிழ்நாடு அரசு வ வழங்கப்பட்ட அத்தனை நம்மளோட ஆப்ஸும் இருக்கும். இதில் மணற்கேணி ஆப்பை நீங்கள் என்ன செய்யலாம், கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதில் வந்து என்ன அப்படிங்கிற நான் ஒரு ஏதாச்சும் விளக்கம் சொல்லியிருந்தேன். வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், இந்த மாதிரி லாகின் பண்ண வேண்டியிருக்கும். சரியா? ஸோ லாகின் லாக் அவுட் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுக்கு வெப்சைட் வந்து இந்த மாதிரி லாகின் லாக் அவுட் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஆப்பை வந்து என்ன செஞ்சுக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்பில் வந்து இந்த மாதிரி எந்த இதுவுமே சிக்கல் என்ன செய்யாது, இருக்காது. அதாவது லாகின் பண்ணக்கூடிய சிக்கல் இருக்காது. டேரெக்டாக நீங்கள் என்ன செய்யலாம், அதை வந்து பார்க்க முடியும். இதுதான் மணற்கேணி சார்ந்த முழு தகவலும். நன்றி, வணக்கம்.